rajkamalfilms தயாரிப்பில் sivakarthikeyan அவர்கள் நடித்து முடிச்சிருக்க படம் தான் அமரன் திரைப்படம். இந்த படத்தினுடைய டீசர் ரிலீஸ் ஆகி வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது. இந்த படத்தில் சிவகார்த்திகேயனை இது வரைக்கும் பார்க்காத ஒரு சிவகார்த்திகேயனை நம்ம பார்த்துருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே ஃபிட்டாக வந்து சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் ஒரு ஆர்மி மேனாக வந்து நடிச்சிருக்காரு. இது ஒரு உண்மை சம்பவத்தை எடுத்து உரைக்கிற ஒரு படமாக இது இருக்கும் அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா சிவகார்த்திகேயன் ரொம்பவே வந்து மெனக்கெட்டு இந்த படத்தில் உடம்பெல்லாம் ஏற்றி பார்த்திங்க அப்படின்னா வேறு லெவலில் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு இந்த படத்தில். இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செம சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த படத்தில் கமல் அவர்களுடைய வாய்ஸோ இல்லை அவர் இன்டர்வலில் வர மாதிரியான ஒரு காட்சியும் இந்த படத்தில் இருக்க போகுதான். ஸோ அதுக்கான வேலையெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே தீவிரமாக செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த படத்தினுடைய வந்து பார்த்திங்க அப்படின்னா பாடல்கள் வந்து ரொம்பவே கம்மி. இந்த படத்தில் வந்து ரொம்பவே ஒரு காமெடிகளும் ரொம்பவே கம்மி. இந்த படம் வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு த்ரில்லரான ஒரு படமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் சிவகார்த்திகேயன் அவர்கள் என்ன மாதிரியான ஒரு கதையம்சத்தோடு இந்த படத்தை கொண்டு வர போகிறாரு அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.